ஒரு பள்ளி ஆசிரியை தனது முதலாவது கிரேடு மாணவர்களை அழைத்து, நீங்கள் எதற்கு நன்றி தெரிவிக்க விரும்புகிறீர்களோ அதை படமாக வரையும்படி கேட்டிருந்தார். உடனே மாணவர்கள் காகிதங்களை எடுத்து வண்ண பென்சில்களை பயன்படுத்தி படம் வரைய ஆரம்பித்தார்கள். அந்த ஆசிரியைக்கு ஒரு எண்ணம், இவர்கள் அனைவரும் ஏழை குழந்தைகள், இவர்களுக்கு தினமும் கிடைக்கக்கூடிய அந்த வான்கோழி கறியை தான் இவர்கள் படமாக வரையப் போகிறார்கள், வேறு எதை வரையப் போகிறார்கள் என்று அசாத்தியமாக இருந்துவிட்டார். மாணவர்கள் பெரும்பாலானோர் அந்த வான்கோழி கறியின் படத்தை தான் வரைந்திருந்தார்கள். ஆனால் ஒரு குழந்தை மட்டும் கை வரைந்திருந்தார். ஒரு படம் மட்டும் மாறியிருப்பதை அந்த வகுப்பு முழுவதும் கவனத்தை ஈர்த்தது. உடனே சிலர், இது நமக்கு உணவளிக்கும் கடவுளின் கை என்று நினைக்கிறேன் என்றது ஒரு குழந்தை. மற்றொருவர், இது விவசாயியுடைய கை, அவர்தான் நமக்கு வான்கோழி கறி வழங்குகிறார் அப்படி என்றது மற்றொரு குழந்தை. இவ்வாறாக தனது கருத்துக்களை தெரிவித்துக் கொண்டே இருந்தார்கள். ஆசிரியர் மெதுவாக குனிந்து அந்த குழந்தையிடம் கேட்டார், டக்ளஸ், இது யாருடைய கை? டீச்சர், இது உங்களுடைய கைதான் டீச்சர் அப்படின்னு முணுமுணுத்தான். வகுப்பு இடைவெளிகளின் போது வளர்ச்சி குன்றிய வருத்தத்தில் வாடிய அந்த சிறுவனை தான் கைப்பற்றி அழைத்து செல்வது ஆசிரியருக்கு ஞாபகம் வந்தது. அவர் அடிக்கடி அந்த சிறுவனை அவ்வாறு அழைத்துச் செல்வார். ஆனால் அது அந்த டக்ளஸை பொறுத்தவரை பெரிய விஷயம். சொல்லப்போனால் எல்லாருடைய நன்றி தெரிவிப்பு முறையும் இப்படிப்பட்டதுதான். நமக்கு கொடுக்கப்பட்ட பொருள் சார்ந்த விஷயங்களை விட செய்யப்பட்ட உதவிகள் தான் நினைவில் நிற்கின்றன, அவை எவ்வளவு சிறியவையாக இருந்தாலும்.